அண்மை செய்தியை பார்க்கலாம். jammu kashmir சட்டப்பேரவையில் பாஜக எம்எல்ஏக்கள் மூன்றாவது நாளாக கடும் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சிறப்பு அந்தஸ்துக்கான முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை மீண்டும் அமல்படுத்த கோரிய தீர்மானத்திற்கு எதிராக பாஜக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கடும் அமளியில் ஈடுபட்ட பாஜக எம்எல்ஏக்கள் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். jammu kashmir சட்டப்பேரவையில் பாஜக எம்எல்ஏக்கள் மூன்றாவது நாளாக கடும் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சிறப்பு அந்தஸ்துக்கான முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை மீண்டும் அமல்படுத்த கோரிய தீர்மானத்திற்கு எதிராக பாஜக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கடும் அமளியில் ஈடுபட்ட பாஜக எம்எல்ஏக்கள் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள்.
Listen to you. I will not listen.
Jammu Kashmir சட்டப்பேரவையில் பாஜக எம்எல்ஏக்கள் மூன்றாவது நாளாக கடும் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முழு விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது jammu kashmir மாநில மாநில சட்டமன்றத்தில் இன்றைய தினமும் கடும் அமளி ஏற்பட்டிருக்கிறது. பாஜக எம்எல்ஏக்கள் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதாவது கடந்த மூன்று நாட்களாகவே தொடர்ந்து jammu kashmir மாநில சட்டமன்றத்தில் அமளி நீடித்து வருகிறது. நேற்று முன்தினம் jammu kashmir மாநிலத்துக்கு சிறப்பு அதிகார பதவி வழங்க வேண்டும் என்று தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது. ஆளும் கட்சி சார்பாக துணை முதலமைச்சர் தீர்மானத்தை கொண்டு வந்து அதனை நிறைவேற்றினார். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் ரஷி என்ஜினியர் ரஷீத் என்பவருடைய கட்சியை சேர்ந்த நபர் ஒருவர் முன்னூற்றி ஏழு எழுபது சிறப்பு அதிகாரம் வழங்க வேண்டும் என்கிற பேனரை சட்டமன்றத்தில் கொண்டு வந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவினர் அமளியில் ஈடுபட்டு அதனை கிழித்தெறிய முற்பட்டதால் நேற்றும் அமளி நீடு நீடித்தது. இன்றைய தினம் பாஜ அதாவது பிடிபி கட்சியை சேர்ந்த, அதாவது மக்கள் ஜனநாயக கட்சியை சேர்ந்த எம்எல்ஏவான குப்வாரா எம்எல்ஏ இதே போன்று முன்னூற்றி எழுபது சிறப்பு அதிகார பிரிவை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று பேனர் கொண்டு வந்து காண்பித்ததற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர் பாஜக எம்எல்ஏக்கள். இதனைத் தொடர்ந்து இருதரப்புக்கும் கடும் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. பாஜக எம்ஐக்கள் எம்எல்ஏக்கள் தற்போது அவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பாஜக இந்த சிறப்பு அதிகாரத்தை திரும்ப கொண்டு வருவது தொடர்பான தீர்மானத்திற்கும் இது போன்ற தொடர்ந்து அது குறித்து வலியுறுத்துவதற்கும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இன்றைய தினமும் கடும் அமளி ஏற்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.